ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, பாவக்கிரகங்கள் இருந்தால் சனி செவ்வாய் ராகு இவங்கெல்லாம் ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடம் கெடுமுங்கிறது பொதுவானதுதாங்க. நல்ல கிரகம் குரு சுக்கிரன், இப்படியே சொல்லிடுறேன். நல்ல கிரகம் முதன்மையான சுபக்கிரகம் குரு, அதுக்கடுத்து சுக்கிரன் இரண்டாம் நிலை, அப்புறம் புதன், வளர்பிறை சந்திரன், தேய்பிறை ஆகாது. தேய்பிறை சந்திரன் வந்து சனியோடு சேர்ந்துருவார். அப்போ ராகு கேதுக்கள் வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமான் இருப்பாங்க. யார் சேர்றாங்களோ அந்த பலனை விருத்தி பண்ணி தருவாங்க. அதாவது ஆம்பிளிஃபையர், நம்ம கிராமங்களில் வந்து ஒலிபெருக்கி வைக்கும்போது பின்னாடி ஒரு கொண்டை மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஆம்பிளிஃபையர் அந்த அந்த கிராம போன் பெட்டியிலேருந்து வர்ற சவுண்டை பெருசாக்குது பாருங்க, ஆம்பிளிஃபையர். அதேமாரி இருக்கு அது அந்த அந்த கிரகத்தை வந்து யார் பார்க்குறாங்களோ சேர்க்கிறாங்களோ முதல் தொடர்பு, ரெண்டாம் நிலை தொடர்பு, மூன்றாம் நிலை தொடர்பு எல்லாம் கிடைக்கிறது அப்புறம் பெருசாக்கும். அதுதான் அவங்க வேலை. பாவ கிரகத்தில் முதன்மை சனிங்க, அப்புறம் செவ்வாங்க. சொல்லியாச்சா? இப்படி இது அமைப்புகளை வச்சு இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். பாவக்கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடம் கெடும். அந்த கிர அதாவது அந்த கிரகத்தை நல்ல கிரகம் பார்த்துட்டா எல்லாருக்கும் புரியும். ஆரம்ப நிலையில் உள்ள ஜோதிட ஜோதிட ஆர்வலர்கள் கூட புரியும், அந்த கிரகம் பார்த்துருச்சு கெடுபலனை செய்யாது. ஆனாலும் கெடுபலனை முதல்ல செஞ்சு தான் அப்புறம் விமோசனமாகும். எதுக்கு இங்கே ராகு சனி இருக்கணும், அப்புறம் குரு பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்போ இந்த இந்த ஜாதகர் வந்து இவங்க அப்பா எழுபத்தஞ்சு வயசு இருந்தார், நல்ல ஒரு நிலையான வருமானத்தை பெற்றிருந்தார். சரியா? அப்போ ராகு சனி இங்கே சிம்ம வீட்டில் சனி மட்டும் இருந்தாலே அப்பா ஒரு பொதுவான கருத்து. சனி மட்டும் சிம்ம வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருடைய அப்பா பலவீனவன் உறுதியாக சொல்லலாம். அப்புறம் வியாழன் பார்க்கறது சந்திர யோகம் இருக்குன்னா அப்புறம் மேன்மை பெறுவார். அவரே நடு வயசுல வந்து முன்னேறிப்பார். இந்த மாதிரி இருள் கிரகங்கள் இருக்கக்கூடிய ஜாதகருடைய அப்பா இந்த இருள் கிரகம்லாம் இங்கே இருந்துச்சுன்னா அவரே வந்து கடைசியில் ஒரு பத்து இருபது வருஷம் நல்லா இருப்பார், உறுதியாக சொல்லலாம். குடும்ப ஜாதகங்களை பார்க்குற விதம் இதுதான். இப்போ ராகு சேர்ந்துருச்சுன்னா கடுமை தானே, எந்த கிரகம் பார்க்கல இல்லை, செவ்வாய் பார்க்குறது மேற்கொண்டு டிஸ்டர்ப் தானே. அப்போ எப்படி எழுபத்தஞ்சு வயசு இவர் இருந்தார், எப்படி நிலையான ச வருமானத்தை பெற்றார் அப்படின்னா, ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை.
சரியா? அது ஒன்று. ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அங்கே சுக்கிரன் இருக்காரு. சூரியன் தகப்பனார், தகப்பனாருக்கு உள்ள கிரகம், அது சுக்கிரன் உள்வாங்கியிருக்கு. இது மட்டும் பத்தாதுங்க. சரி, நல்லா இருந்தார் ராகு சனி. அப்போ வந்து ஏதாவது இடைஞ்சல் பண்ணணும்ல, ஒரு நோயோ ஏதாவது கொடுக்கணும்ல. அப்போ ராகு சனியோட அமைப்பில் தான் இவர் தொழிலே பண்ணார். எல்ஐசி ஏஜென்ட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அப்போ இந்த ராகு சனி ஏன் கெடுதல் பண்ணலை, இதுதான் இப்போ நான் சொல்ல சொல்ல வர்ற விஷயம். சுபத்துவத்தின் அளவுகளை தேடணும். ஜோசியம்லாம் சீக்கிரம் கிடையாது, பார்த்தோன்னா சொல்ல முடியாது. நான் இருக்கிற பக்கத்தில் ஜோசியர் வருவா வர்றவங்க வாடிக்கையாளர் அவர் பார்த்தோன்னே சொல்கிறாரு, அங்கேயே போங்க. பார்த்தவொன்னே எப்படி சொல்கிறது? எழுதின பிரம்மனே சொல்ல முடியாதே, தலையெழுத்து எழுதின பிரம்மனே. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கடவுளால் ஆகாத காரியம், ஒரு புரியறதுக்காக சொல்கிறேன், புரியுதா? இப்போ இங்கே ராகு சனிக்கு இடம் கொடுத்த கிரகம் சுக்கிரனை உள்ளே எடுத்திருக்காரு. ராகு சனியுடைய பலவீனம் குறையுது, சரியா? அதுதான் அர்த்தம். இந்த ராகு சனிக்கு இடம் கொடுத்த கிரகம், டெபாசிட்னு சொன்னோம்ல, இடம் கொடுத்த நம்ம நம்ம குடியிருக்கிறவங்க பலமாக இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த அமைப்பில் ராகு சனிக்கு இடம் கொடுத்த சூரியன் சுக்கிரனை உள்ளே எடுத்திருக்காரு. இது புதனோட வீடு, உச்ச குருவோட சேர்ந்துருக்காரு. வந்து புரிஞ்சிருச்சா பாயிண்ட்டு? அப்போ ராகு சனியோட தோஷமே இல்லை. இதுதான் நுணுக்கம். சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். உங்கள் பொதுவான ஜோதிட சந்தைகளுக்கு ஏராளமான ஜோதிட தகவல்களை தரப்போகிறேன். நான் பார்த்த ஜாதகங்கள் படம் விளக்க போகிறேன். தொழில்முறை ஜோதிடர்கள் நல்லா பலன், நல்லா ஒரு பயன்பெறலாம். உங்களுக்கு ஜோ ஜோதிட பலன்கள் தேவைப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மிக தெளிவாக உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். நாளை ஒரு வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.